வெளிநாட்டு வாழ்க்கை இதை பற்றி தான் பதிவு பண்ண வந்திருக்கேன். அதாவது வெளிநாட்டிலேருந்து இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போனவன் எத்தனை பேரை கேட்டோம்னாலும் அவன் வந்து ஒருத்தன் வாயிலையாவது இந்தியாவுக்கு திருப்பி வந்துடு, தமிழ்நாட்டுக்கு திருப்பி வந்துடு அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நம்முடைய மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உனக்கு என்னப்பா வெளிநாட்டில் இருக்க, லட்ச லட்சமாக சம்பாதிக்கிற, ஓ நீ வந்து வெல் செட்டில்டு, நாங்களாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்கிறம்போது அவங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். ஆனால் கேட்குற அவனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது அவனுக்கு தான் தெரியும். ஏன் இதை சொல்கிறேன் பதிவு பண்ணுறான் அப்படின்னா, அவன் அவன் கஷ்டம் அவனுக்கு அப்படிம்பாங்க. நீ கேட்குறவனுக்கோ பார்க்குறவனுக்கோ ஒவ்வொருத்தரோட அனுபவமும் இன்னொருத்தனுக்கு அனுபவம் ஆகாது. அது வெறும் சொல்லா மட்டும்தான் அவன் காதுக்கு போகும். அவனோட அனுபவம் அவனுக்கு எந்த பாயிண்ட் ஆஃப் வியூலையும் அவனுக்கு பாதிக்கவே பாதிக்காது. ஆனால் நம்ம மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நல்லா சம்பாதிக்கிறப்பா, நல்லா வெல் செட்டில்டுப்பா நீ, உனக்கு என்னப்பா அப்படிம்பாங்க. ஆனால் நல்லா சம்பாதிக்கிற, நல்லா இது பண்ணுறா அப்படிங்கிறத அவன் வாழ்கிற வாழ்க்கையை பொறுத்து தான் தெரியும். அதாவது அவன் என்ன செஞ்சிடறான்னா, ஒரு காஸ்ட்லி கார் முன்னாடி ஃபோட்டோ எடுத்திருப்பான். அந்த கார் அவனு தான் இல்லையானா அவனுக்கே தெரியாது. ஏன்னா ஏதோ ஒரு கார் நின்றுருக்கும், காஸ்ட்லி கார் முன்னாடி நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது. அடுத்தது பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, அது அப்பார்ட்மெண்ட்டு கீழே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுறது. இவங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிறது, அப்பார்ட்மெண்ட்டில் தான் அவன் இருந்து ஃபோட்டோ எடுக்கிறான், இவ்வளோ பெரிய வீட்டில் அவன் இருக்கான், இவ்வளோ பெரிய காரில் அவன் பயணம் பண்ணிகிட்டு இருக்கான், அவன்லாம் என்னப்பா வெல் செட்டில்டு அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் அவன் இருக்கிறது எட்டு கெட்டு ரூமாக தான் இருக்கும். அந்த எட்டு கெட்டு ரூமில் ஒரு 10 பேர் தங்கியிருப்பான். 10 பேரும் அதிலே தான் சாப்பிட்டுக்கணும், அதிலே தான் இருந்துக்கணும், அதிலே தான் தூங்கிக்கணும். சளி காய்ச்சல்னு வந்துட்டால் நோவை பார்க்கறதுக்கு புருஷன் பொண்டாட்டியோ அம்மாவோ இல்லை அவங்க குழந்தைங்களோ யாராவது ஒரு பெண் குழந்தை அவங்க கூட இருக்கணும்னு சொல்லுவாங்க. பெண்கள் அவங்க கூட இருக்கணும்பாங்க. ஆனால் அவங்க கூட யாருமே இருக்க மாட்டாங்க. அவன் தலையெழுத்தை அவனே தான் பார்த்துக்கணும், அவனை அவனே தான் பார்த்துக்கணும். இவ்வளோ கஷ்டமும் ஒவ்வொரு தடவையும் அவன் காய்ச்சலோடு படுக்கும்போது, தலைவலியோடு படுக்கும்போது அவனுடைய குடும்ப சூழ்நிலை, அவனுடைய குடும்ப நிலைமை, அவனுடைய குடும்ப வாழ்க்கை, அவனுடைய குழந்தைகள், அவனுடைய மனைவி, அவனுடைய அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரே காரணத்துக்காக தான் பல்ல கடிச்சிக்கிட்டு அந்த இடத்துல இருக்கானே தவிர அங்கே இருக்கணும்னு எவனுக்கும் தலையெழுத்து கிடையாது. 95%ல் 5% பேர் பணத்துக்காகவே இருக்கான். நான் தப்பு சொல்லலை, பணத்துக்காகவே 5% பேர் வெளிநாட்டில் இருந்து வரவே விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் வரமா சாவமா அப்படின்னு கேட்டோம்னா சாவங்கிறாங்க. எனக்கு ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் ஒருத்தர் எழுதியிருக்காரு, வெளிநாட்டுக்கு போகிறது நான் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க, ஆனால் 20 வருஷம் ஆச்சு என் நாட்டுக்கு திரும்பி வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிருக்கார். அந்த அளவுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதற்கு அடுத்து சொந்த மண்ணுன்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா? இன்னைக்கு கேட்டாலும் என் மனசுலேருந்து சொல்லுவேன், என் ஊர் எலவனாசூர் கோட்டை, அவ்வளோ ஆசையாக சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த இடத்துல நான் வாழ்ந்திருக்கேன், அந்த இடத்துல என்னுடைய நினைவுகள் இருக்குது, என்னுடைய வாழ்க்கை இருக்குது, என்னோடய தாத்தா வாழ்ந்துட்டுருக்காங்க, என் பாட்டி வாழ்ந்துட்டுருக்காங்க, என் அப்பா வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் இன்றைக்கி நிஜத்தில் இல்லை, ஆனால் நிழலாக என் மனசுக்குள்ளே இன்றைக்கும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி வாழக்கூடிய வாழ்க்கையை, நினைவுகளை நம்ம ஊர் மட்டும்தான், நம்ம மண் மட்டும்தான் நமக்கு கொடுக்க முடியும். வெளிநாட்டு மண் என்றைக்குமே கொடுக்க முடியாது.
அதாவது ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே பாடல் வரிகளை யார் எங்கே இருந்தாலும் கேட்டாலும் கண்ணீர் வந்துடும். ஆனால் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அந்த ஞாபகம் வருதே பாடும்போது இன்னமும் வலிக்கும், ரொம்ப வேதனையும் தரும். அப்படி வெளிநாட்டு வாழ்க்கையை வந்து ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே இங்கே 10 ரூபா சம்பாதிக்கிறது அங்கே 1000 ரூபா சம்பாதிக்கிறது சமம். 1000 ரூபா சம்பாதிச்சாலும் அங்கே இங்கே 10 ரூபா சம்பாதிச்சிக்க சமந்தான். அதை யாருமே புரிஞ்சிக்கிறதில்ல. அவன் அவ்வளோ சம்பாதிக்கிறான், இவ்வளோ சம்பாதிக்கிறான், அதுக்கு எவ்வளோ அவன் எஃபர்ட் போடுறான், எவ்வளோ குடும்பத்தை பிரிஞ்சு அவன் வாழ்கிறான். கிட்டத்தட்ட 5 வருஷம் 6 வருஷம் குடும்பத்தை விட்டு இருந்துட்டு பாரேன் தெரியும். பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு அப்பா அம்மாவை விட்டுட்டு எப்பொழுதுனைக்கும் ஃபோனில் உன் குழந்தைங்கள உன் கையால் தொட முடியாது, உன் பொண்டாட்டியை உன் கையால் தொட்டு பேச முடியாது, உங்கள் அப்பா அம்மாவை தொட்டு பேச முடியாது, எதுவுமே பண்ண முடியாத ஒரு வாழ்க்கை. ஒரு பொருளாதாரம், அதாவது பணத்தை தேடி ஓடுறது, பொருளற்ற வாழ்க்கை, பொருள் தேடி அலைகின்ற பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதேன்னு சொல்லி ஒரு பாடல் வரிகள். அப்படி பொருளை தேடி அலைகிற பொருளற்ற வாழ்க்கைக்காக நாம் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் வெளிநாட்டு வாழ்க்கை என்பது மிகவும் நரக வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்டவங்களை பார்க்கும்போது நீங்கள் இப்படி சம்பாதிச்சிட்ட அப்படி சம்பாதிச்சிட்டேன்னு அவங்கள மேலும் மேலும் நோக்கடிக்காதீங்க. எப்படி பார்க்க, நல்லா இருக்கியா, எப்பப்பா வந்துடுவ, ஊருக்கு திருப்பி வந்துடுவியா சாமி அப்படின்னு அவங்கள கேட்டு பாருங்கள். அவங்க சந்தோஷமாக ஒரு நெகிழ்வோட பதில் சொல்லுவாங்க. ஆமாம், நான் இன்னும் ஒரு வருஷத்தில் வந்துடுவேண்ணா அப்படி சொல்லுவாங்க. இப்படி நீங்கள் வெளிநாட்டு வாழ் மக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி கேள்வி கேட்டிருக்கீங்க, நீங்கள் என்ன மாதிரி அதுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.